அடுத்ததாக தோழர் பாஸ்கர் சக்தி அவர்கள் நம்மோடு உரையாட இருக்கிறார். அவரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். எழுத்தாளர், திரைக்கதை ஆசிரியர், ரயில் படத்தினுடைய இயக்குனர். தோழர் அவர்களை உரையாட வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
எல்லாருமே வந்து கவிதை எழுத ஆரம்பிச்சாங்க. என்னுடைய எழுத்து முயற்சியுமே அப்படிதான் ஆரம்பிச்சிச்சு. ஏதோ ஒரு நண்பருடைய ரொம்ப சீனியர் அண்ணன் ஒருத்தர் கல்யாணத்துல கவிதை மாதிரி ஒன்று வாசிச்சு, வாழ்த்து கவிதை மாதிரி ஒன்று பண்ணி, அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ வந்து தினமலர்ல உக்கரமா கவிதை படிக்க சொன்னாங்க. அதெல்லாம் படிக்கும்போது எனக்கு வந்து இவ்வளவு போட்டி நிறைந்த ஒரு ஏரியாக்குள்ள நம்ம நுழையக்கூடாது அப்படின்னு முடிவுக்கு வந்து கவிதை விட்டு ரொம்ப ஒதுங்கி தான் இருந்தேன். விகடனில் சேர்ந்த பிறகு அது, ஆனால் கவிதையை விட்டு ஒதுங்கி இருந்தாலும் கவிதை எழுத முடியும் என்னால். ஒரு தொண்ணூற்றி ஆறு சமயத்தில் வந்து தமிழ்நாட்டில் நானும் ரமேஷ் வித்யானந்தம் க்ளோஸ். அவன் கவிதையில் ரொம்ப பெரிய ஆள். அவன் அவன் சென்னைக்கு வந்துட்டான். நான் ஊரில் இருக்கேன். பாலுன்னு சொல்லி இப்போ விகடனில் பாலு சத்யான ஒர்க் பண்ணுறான். அவனும் நானும் எல்லாரும் ஒரே காலேஜில் ஒரே செட்டில். அவன் பாட்டுக்கு டியூனை தான் போடுவான். அவன் என்ன பண்ணான், அவன் சிபிஎம் அந்த இதில் இருந்தான் ராமையா காசில். பாஸ் இந்த மாதிரி நான் டியூன்லாம் போட்டு வச்சிருக்கேன், நீங்கள் பாட்டு எழுதி கொடுங்க, நான் வந்து இதை வந்து மார்க்சிய மேடைகள் இந்த பாடலாம் பாடலாம்னு சொன்னோடனே அதுக்கு நான் ஒரு அஞ்சு பாட்டு அஞ்சு பாட்டும் வந்து இப்போ அவங்ககிட்ட ஞாபகம் எனக்கு மறந்து வச்ச பாட்டுலாம் ரொம்ப உக்கிரமான அரசியல் பாடல்கள். அதுவும் குறிப்பாக ஜெயலலிதாவுடைய வளர்ப்பு மகன் திருமணத்தை பற்றியெல்லாம் பாட்டு பண்ணியிருப்பாங்க. ஏன்னா மாக்காயக்காரை வந்து மாக்காயக்காரை வந்து அவங்களுக்கு அப்போ வந்து அசுரகானம், காவி இருள் அப்படிலாம் கேசட்ஸ், இந்த கேசட்ஸோட பாட்டு கேட்டால் அந்த இன்ஸ்பிரேஷன் எழுதணும். ஸோ அந்த கவிதை முயற்சி. அதுக்கப்புறம் விகடனில் நான் ரெண்டு கவிதை எழுதினேன். ரெண்டு கவிதை வந்து உலகளாவிய புகழ்பெற்ற கவிதைகள். அதுக்கு காரணம் என்னன்னா அந்த கவிதைகள் கிடையாது. ஏன்னா ஒன்று வந்து கார்கில் வார் உச்சத்தில் இருக்கும்போது போரின் ஏற்பட்ட பிரிவு துயரை பற்றி ஒரு போட்டோவுக்கான கவிதை. அது வந்து அப்போ வந்து ஒரு ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் மதுரையில் நடக்குது. உலக அளவில் அது ஒளிபரப்பாகுது டிவியில். அதில் வந்து பார்த்திபன் எப்பவுமே தெரியும் அவரை பற்றி உங்களுக்கு. அந்த விகடனில் அந்த கவிதை வந்து பெரிய ஹிட்டான உடனே அந்த கவிதை வந்து அந்த மேடையில் அவர் வாசிச்சார். ஸோ உலக அளவில் ஃபேமஸ் ஆயிடுச்சு அந்த கவிதை. அதுக்கப்புறம் இன்னொரு கவிதை, அது வந்து ஒரு கிராமப்புற கவிதை, கௌரவ கொலைகள் பற்றி. அதை அடிப்படையாக வச்சு மதுரை வீரன் காத்தவராயன் அந்த துன்பங்களை வச்சு ஒரு கவிதை எழுதணும், ஒரு பாடல் மாதிரி, நாட்டு பாடல் மாதிரி. வித்யாசங்கர்னு ஒரு கவிஞர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், துரையண்ணன்னு சொல்லுவோம். அவரை வாங்கிட்டு வந்து ஏன்னா எல்லா ஏரியாலையும் போட்டிக்கு வர நீ எப்படின்னாரு. அதோட கடி கவிதை எழுத நிறுத்திட்டேன். என்ன காரணம்னா எனக்கு கவிதை மேலே மிகுந்த மரியாதை இருக்கு. என்னால் வந்து சிறுகதைகளையும் உரைநடையிலையும் என்ன வேணால் செய்யலாம். ஆனால் கவிதைங்கிறது வந்து ஒரு, அவர் தாமரை பாரதி ரொம்ப அழகாக சொன்னார், நுட்பம். எனக்கு அவர் பேச பேச ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. என்ன காரணம்னா அவர் கரைச்சோடு வந்து அந்த காலகட்டம் சொன்னார் இல்லையா, நைன்டிஸ். அவர் ரெண்டு விஷயம் குறிப்பிட்டார். ஒன்று கூட்டம் கம்மியாக இருக்குன்னு சொன்னார். அதில் எனக்கு எந்த ஆச்சரியமும் கிடையாது, எப்பவுமே நம்ம பயனடைவு தான்.
நம்ம எப்பவுமே மைனாரிட்டி. அதே சமயம் அந்த மைனாரிட்டி தான் வந்து மெஜாரிட்டியோட சிந்தனை போக்க டிசைன் பண்ணுறது மைனாரிட்டி நம்ம. ஸோ அந்த ஒரு அந்த ஒரு கமாண்டிங் இதில் நம்ம எப்பயுமே இருப்போம். அவர் சொன்ன அந்த காலச்சுவடு காலகட்டத்தில் எல்லா இதழ்களையும் வாங்கி நான் பொக்கிஷமாக பாதுகாத்துட்டு இருந்தேன். அந்த டைமில் தேனி மாவட்டத்திலேயே வந்து ஒரு நாலு புக்கு தான் வரும். அது வந்து போடி நாயக்கனூர் ஒரு ஊரில் தான் கிடைக்கும். நான் இங்கேருந்து பஸ் ஏறி போய் அதை வாங்கிட்டு வருவேன். அந்த கடைக்காரர் என்னை வந்து நோட் பண்ணி வச்சிருந்தாரு. ரெண்டு பேரும் சார் வாங்குறீங்க, ரெண்டு புக்கை திருப்பி பண்ண போகிறேன் சார். அந்த இன்னொரு ஆள் யாருன்னா சூ வேணுகோபால் ரைட்டர். அவர் வந்து போடி பக்கத்துலேருந்து வந்து வாங்கிட்டு போவார், நான் போய் வாங்கிட்டு வருவேன். அப்புறம் நாங்கள் ரெண்டாவது நண்பர்கள் ஆனோம். ஸோ எப்போவுமே மைனாரிட்டியாக இயங்கிட்டு இருப்போம், ரொம்ப சின்சியராக இயங்கிட்டு இருப்போம். அப்போ வந்து காலச்சுவட்டில் வந்து ரொம்ப, ஏன்னா சுந்தரம் சாமி ரொம்ப நாளைக்கு அப்புறம் எழுத ஆரம்பிச்சு ரொம்ப என்ன சொல்ல, அப்புறம் ஒரு மறுமலர்ச்சி மாதிரி வந்துச்சு. சிற்றிதழ்கள் நிறைய உருவாகி வந்துச்சு. அந்த காலகட்டத்தில் அவரும் அதெல்லாம் படிச்சிருக்காரும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நுட்பம் பற்றி எனக்கு ஒரு ரெண்டு அனுபவம் தான். அதான் ஐலா புண்ணியத்தில் அவங்க வந்து ஒரு முறை நான் அந்த மாதிரி பேசுகிறேன் அதை கேளுங்களேன் அப்படின்னாங்க. ஏன்னா நான் கவிதையை விட்டு விலகி தான் இருக்கேன். நான் அதிகமாக கவிதைகள் படிக்கிறது இல்லை, கொஞ்சம் தள்ளியே இருக்கேன். அதுக்கு காரணம் வந்து சில கவிதைகளும் கூட. அதை நம்ம அதை நம்ம என்ன சொல்கிறது, சில கவிதைகள் நேரடியாக நம்மளை போட்டு உலுக்கி எடுத்துரும். அந்த மாதிரி கவிதைகளை படிக்கும்போது ஒரு மாதிரி ஸ்டன் ஆகும். உதாரணமாக ஐயப்ப மாதவன் வந்து ஒரு பாட்டு கவிதை எழுதியிருக்காரு. அந்த கவிதையை கே ஒரு தடவை படிச்சுட்டு நான் அதை இன்னும் அதே மாதிரி பிரான்சிஸ் கிருபாவுடைய கவிதைகள் இதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அப்படி செலக்டிவாக படிச்சிருக்கேன் தவிர ஆழ்ந்து படிக்கல. ஐயப்ப மாதவன் கவிதை வந்து ரொம்ப அற்புதமான ஒரு கவிதை. இந்த இடத்துல சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அம்மா இறந்து போயிட்டாங்க, கடலில் போய் அஸ்தியை கரைச்சிட்டு வர்றாரு அவரு. மூணு வரி தான் எழுதியிருந்தாங்க. அப்படியே உலுக்கிடுச்சு என்னைய. அம்மாவை கடலில் கரைத்து விட்டு வந்தேன், இனி கடல் தான் அம்மா அப்படின்னு அந்த கவிதை. என்ன மாதிரி ஒரு நான் எவ்வளவு பெரிய கதை எழுதினாலும் தாய் பாசத்தை நான் உரி உரி ஒரு பத்து பக்கம் எழுதினாலும் இந்த கவிதை இந்த நான் மூணு வரி கொடுக்குற அம்மாவை கடல்ல கரைச்சி கடல் தான் அம்மாங்கும் போது அம்மா வந்து அந்த பிரபஞ்சம் முழுக்க வியாபிச்சுட்டான். இன்னொன்று இவன் மனம் முழுக்க அவ இருக்கிறான். கடலுக்கு எப்படி ஒரு எல்லை இல்லாமல் ஒரு கடல் இருக்கோ அந்த அளவுக்கு அம்மாங்கிற வந்து ஒரு எல்லை இல்லாத ஒரு பரப்புல நம்ம முன்னாடி நிற்கிறா. இவ்வளவு விஷயங்களை மூணு வரியில ஒரு ஆள் சொல்றான். இதை ப படித்த பிறகு எனக்கு எப்படி கவிதைகள் வந்து தோணும்? ஏன்னா அந்த இடத்த நான் அடையணும்னா அது பெரிய வேலை, அது முடியாது இல்லையா? ஸோ கவிதை விட்டு ஒதுங்கி இருக்கேன். அவங்க சொன்னாங்கன்னு கேட்டேன். அன்றைக்கி ரொம்ப நல்லா இருந்தது. அன்றைக்கி அந்த கவிதை செலெக்ஷனும் அவங்க வாசிச்ச விதமா, அப்புறம் ஒரு முறை ரேவா வாசிச்ச ஒரு முறை கேட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கமெண்ட் எழுதினேன், ஏன்னா கேட்டதை நம்ம பின்னூட்டம் கொடுக்கணும் அப்படின்ட்டு. அவர் ச சார் வந்து அதை வந்து சந்தோஷம் நன்றி சொன்னார் எனக்கு. இவ்வளோதான் எனக்கு நுட்பத்திற்கு தொடர்பு. மற்றபடி நேர நெருக்கடி இதெல்லாம் கூட காரணமாக இருக்கலாம். இன்னும் கவிதை மேலே கவிதை விட்டு கொஞ்சம் தள்ளியே இருக்கும். அது வேற நிறைய காரணங்கள். கவிதை பிடிக்கும், ஏன்னா கவிதை ஒரு மரியாதைக்குரிய இடத்துல வச்சுட்டு ஒரு மரியாதையை ஓரம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கூட்டம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா இதில் இது வரைக்கும் பேசினேன் எல்லாருமே ரொம்ப ரொம்ப பர்சனலாக அவரை பற்றி பேசுறது. ஒரு மனிதன் வந்து இப்படி ஒரு முயற்சி எடுக்கிறாங்கிறதே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஒரு முறை விகடனில் இவர் பாரதி சொன்னதுன்னு சொல்கிறேன். ஒரு பையன் வந்தான். நானும் ஞானி, இன்னொரு நண்பர் யாரோ பேர் மறந்துருச்சு, இப்படி இருக்கோம். ரொம்ப அமைச்சூரான சில பத்து கவிதைகளும் ஒரு சிற்றிதழும் கொண்டு கொடுக்குறான். படித்தா ரொம்ப கொடுமையாக இருந்துச்சு, நல்லா இல்லை. இந்த பையன் அப்போ தான் ஒரு காலேஜ் அந்த மாதிரி பையன். அந்த இன்னொரு நபர் வந்து அதை அந்த பையனை அனுப்பிச்சி விட்டுட்டோம். சரி பார்ப்போம்ப்பா போட்டுடலாம் அப்படின்னு யாரோ சொல்லி ஆறுதலாக சொல்லி அனுப்பிச்சி விட்டுட்டு போன பிறகு அந்த இன்னொரு மூணாவது நபர் வந்து அதை ரொம்ப கிண்டல் பண்ணிட்டே இருந்தார். அந்த பையன், அந்த கவிதைகளையும் அந்த பையனையும். ஒரு இடம் ஞானி ப்ரோவோக் ஆகி கொஞ்ச நேரம் சும்மா நீ கோவப்பட்டார். ஏன்னா அவர் சொன்னார், அப்போ ரொம்ப நல்லா சொன்னார், அந்த பையன் ஊரில் ஒரு நடிகருக்கு ரசிகர் மன்றம் வச்சுட்டு இருக்கல, அவன் வந்து தமிழ் எழுதணும்னு வந்திருக்கான், கவிதைன்னு அவன் நம்பர் ஒன்று எழுதுறான், ஒரு சிற்றிதழ் நடத்துறான். அது எவ்வளவு சுமாராக எவ்வளவு அமைச்சராக இருந்தாலும் அதை நீ அனுமதிக்கணும். அவன் எடுத்தோடனே வந்து ஒரு பெரிய மேதை மாதிரி வந்து முன்னாடி நிற்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி யாரையும் டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னார். அது மிக முக்கியமான ஒரு பாடம். அது அந்த மாதிரி ஏதோ ஒரு ஊரில் எப்படியோ ஒரு முயற்சி பண்ண ஒருத்தன் தான் இன்னைக்கு ஒரு பெரிய இடத்துல இருப்பான். அந்த மாதிரி தான் எல்லாருமே வளர்ந்து வரோம். நம்ம எல்லாருமே நடைபழகி தான் தவறுந்து விழுந்து எந்திரிச்சு தான் நடந்து வரோம். ஸோ இந்த மாதிரி முயற்சிகள் எப்பவுமே இலக்கியத்தில் வந்து இருந்துகிட்டே இருக்கு. அந்த மாதிரி முயற்சிகளுக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை நம்ம இருக்கு. இவர் வந்து பல கஷ்டங்களுக்கு நடுவில் இவ்வளவு சிறப்பாக ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. அதுல இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயமாக இருக்கிற மாதிரி டெக்னிக்கலாகவும் இதை வேற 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 மாதிரி பரிசோதனைகள் பண்ணிட்டு இதை இவ்வளவு சிறப்பாக பண்ணிட்டு இருக்காருங்கிறது உண்மையிலேயே அவருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க. இப்போ பாருங்க எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு. இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க. எல்லாருமே ஆத்மார்த்தமா இந்த நுட்பத்தை வந்து நேசிக்கிறாங்கிறதே ஒரு வரவேற்புக்குரிய ஒரு விஷயம். எல்லாத்துக்கும் மேல இப்படி ஒரு மாலையில இந்த ஐபிஎல்லாம் நடக்கும்போது இப்படி இவ்வளவுமா இந்த மாதிரி ஒரு டிபேட், இப்படி ஒரு டிஸ்கஷன் நடக்கிறதுங்கிறது எங்களுக்கான விஷயம். எனக்கு தெரிஞ்சது தமிழ்நாடு மாதிரி இடத்துல தான் நடக்குதுன்னு நினைக்கிறேன். எல்லா மாநிலங்களையும் இது நடக்க வாய்ப்பு இல்லை. ஒரு அறிவில் பண்பட்ட ஒரு சமூகத்தில் தான் இதெல்லாம் நடக்கும். அந்த விதத்தில் நம்ம பெருமைப்பட்டுக்கலாம். சந்தோஷத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நுட்பத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.